அஜித்குமார் மாதிரி என்னையும் போலீசார் அச்சுறுத்துகின்றனர். கலெக்டரிடம் பாமக நிர்வாகி புகார். கலெக்டர் அலுவலகத்திற்கு நேற்று வருகை தந்த பாமக நிர்வாகி அசோக் ஸ்ரீநிதி தன்னை திருப்புவனம் அஜித்குமார் போல போலீசார் அச்சுறுத்துவதாக குற்றம் சாட்டினார். My we three நிறுவனத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் முறைகேட்டை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த இளைஞரும் பாமக நிர்வாகியுமான அசோக் ஸ்ரீநிதி தனது தாயை தரக்குறைவாக வீடியோ வெளியிட்டது தொடர்பாக கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் உள்ள சைபர் கிரைம் அலுவலகத்தில் பிரச்சனை செய்ததாக அசோக் ஸ்ரீநிதி மீது சைபர் கிரைம் ஆய்வாளர் அருண்குமார் வழக்கு பதிவு செய்திருந்தார். அதற்கு ஐகோர்ட் தீர்ப்பின்படி போலீஸ் ஸ்டேஷனில் சிசிடிவி பொருத்தியிருக்க வேண்டும், அதில் நான் பிரச்சனை செய்த வீடியோக்களை வெளியிடுங்கள் என முறையிட்ட போது சிசிடிவி இல்லை என்கின்றனர் போலீசார். ஹைகோர்ட் தீர்ப்பை மதிக்காத போலீஸ் துறையினர் my we three நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படும் வகையில் தன் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாக புகார் தெரிவித்திருந்தார் ஸ்ரீநிதி. இது தொடர்பாக விசாரணைக்கு வரும்படி வெளிநாட்டில் இருந்த அசோக் ஸ்ரீநிதி போலீஸ் சம் ஸ்ரீநிதிக்கு போலீசார் சம்மன் அனுப்பி இருக்கின்றனர். வெளிநாட்டில் இருந்த அசோக் ஸ்ரீநிதி விசாரணைக்காக நேற்று வந்தார். ஆனால் போலீசார் இன்று விசாரணை இல்லை என்று தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ஆத்திரமடைந்த அவர் கலெக்டரை சந்தித்து புகார் செய்துள்ளார். அப்போது அவர் திருப்புவனத்தில் இளைஞர் அஜித்குமாரை போலீசார் தாக்கி கொலை செய்தது போல தன்னையும் போலீசார் அச்சுறுத்தி வருவதாக தெரிவித்தார். இதுகுறித்து விசாரிப்பதாக கலெக்டர் உறுதியளித்துள்ளார்.